ஹாய் ஹலோ வணக்கம். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதுற அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் வர இருபத்தி ரெண்டாம் தேதி பெர்த் நகர்ல ஸ்டார்ட் ஆக இருக்கு. இந்த தொடர்ல இந்திய அணி வெற்றி பெறணும் அப்படின்னா பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்டு கண்டிப்பா ரன் அதிகமா குவிக்கணும். ஆஸ்திரேலியா மண்ணில் சச்சினுக்கு அப்புறமா அதிகமா ரன் அடிச்ச இந்திய வீரர் அப்படின்னா அது வந்து விராட் கோலி தான். கடந்த முறை விராட் கோலி ஒரு டெஸ்ட் போட்டியில மட்டும் பங்கேற்று குழந்தையோட பிரசவத்துக்காக இந்தியா புறப்பட்டு சென்றுட்டாரு. இந்த நிலையில விராட் கோலி தற்போது அதிக ரன் குவிச்சு அணியை காப்பாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சுச்சுவேஷன்ல விராட் கோலியை கட்டுப்படுத்த ஆஸ்திரேலிய அணி புதிய திட்டம் தீட்டி இருக்கிறதா இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சஞ்சய் மஞ்சுரேக்கர் எச்சரிச்சிருக்காரு. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்க அவர், தமக்கு எதிராக தற்போது ஆஸ்திரேலியா என்னென்ன திட்டத்தை தீட்டி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது விராட் கோலிக்கு நல்லாவே தெரியும். முதல்ல விராட் கோலிக்கு ஆஃப் சைடுக்கு வெளியில ஆஸ்திரேலியா பவுலிங் பண்ணி எந்த மாதிரியான மனநிலையில இருக்கார் அப்படிங்கறத ஆஸ்திரேலிய வீரர்கள் கணக்கு போடுவாங்க. இப்போல்லாம் விராட் கோலி ஸ்டெம்புக்கு வெளியே போற பந்துகளை விட்டு விட்டு அடிக்க வேண்டிய பந்துகளை டிரைவ் செஞ்சு ரன்களை சேர்க்கிறாரு. இதனால விராட் கோலிக்கு அந்த மாதிரியான பாலை ஆஸ்திரேலிய வீரர்கள் வீச மாட்டாங்க. விராட் கோலியோட உடலை குறி வச்சு பந்துகள் வீசப்படும். இது மூலமா விராட் கோலியால ரன்கள் சேர்க்க முடியாது. இதே மாதிரி ஒரு திட்டத்தை நியூசிலாந்து வீரர்கள் சிறப்பா விராட் கோலிக்கு எதிராக செயல்படுத்தினாங்க. விராட் கோலி ஸ்டெம்புக்கு வெளியே போற பந்தை எதிர்பார்த்து கவனத்தோட இருந்தாரு. ஹெசல்வுட் போன்ற வீரர்கள்லாம் ஏதாவது ஒரு பாலை ஸ்டெம்பை நோக்கி வீசி ஆட்டமிழக்க செஞ்சிருவாங்க. இது மாதிரியான பல யுக்திகளை ஆஸ்திரேலியா வச்சிருக்கும். இதனை விராட் கோலி முற்றிலும் நிச்சயமா உணர்ந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சஞ்சய் மஞ்சுரேக்கர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.